Welcome student. இந்த வீடியோவில் பாடம் பதினான்கு இனக்குழுக்கள் மற்றும் பொருட்கள். இது வந்து பதினொன்றாம் வகுப்பில் Computer science புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய book back answers பார்க்கலாம் பார்க்கலாம். பகுதி ஏ பாருங்கள். ஃபர்ஸ்டோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, செகண்டுடைய ஆன்சர் ஆப்ஷன் பி, தேர்டுடைய ஆன்சர் வந்து சி, ஃபோர்த்துடைய ஆன்சர் ஏ, ஃபிஃப்த்துடைய ஆன்சர் ஏ, சிக்ஸ்த்துடைய ஆன்சர் சி, செவன்த்துடைய ஆன்சர் சி, எயித்துடைய answer C. Question answer பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆன்சர் பார்க்கலாம். உறுப்புகள் என்றால் என்ன? முதல் கொஸ்டின் ஆன்சர் வந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சில் இருக்குது. இரநூத்தி முப்பத்தி அஞ்சில் இரநூத்தி முப்பத்தஞ்சில் இதிலேருந்து இது வரைக்கும் உறுப்புகளானது, இதிலேருந்து இது வரைக்கும் ஆனது ஒன்றாம் கேள்விக்கு ஆன்சர். ரெண்டுக்கு இரநூத்தி முப்பத்தி மூணில் இருக்க ஆன்சர். இரநூத்தி முப்பத்தி மூணில் அந்த பாக்ஸில் இருக்கிறத அப்படி குறிச்சிருங்க. ரெண்டாம் கேள்விக்கு ஆன்சர். மூணாம் கேள்வி ஆன்சர் பார்க்கலாம். மூணாம் கேள்வி ஆன்சர் நெக்ஸ்ட்டு நான்கு. நான்கான ஆன்சர் வந்து நான் இரநூற்றி நாற்பத்தி ஒன்றில் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தி ஒன்றில் இந்த ரெண்டு பாயிண்ட் மார்க் பண்ணுங்கள். நாலாம் கொஸ்டின். ஐந்தாம் கொஸ்டின் ஆன்சர் இரநூத்தி நாற்பத்தி மூணில் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தி மூணில் பாருங்கள், இதுலேருந்து இது வரைக்கும் ஐந்தாம் கொஸ்டினுக்கான ஆன்சர். சிறுவினாக்கள் ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். இரண்டுக்கான ஆன்சர் இரநூத்தி நாற்பத்தி மூணில் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தி மூணில் இதிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் இரண்டாம் கொஸ்டினான ஆன்சர். மூன்றாவது கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். நான்குடைய ஆன்சர் பார்க்கலாம். பெருவினாக்கள் ஃபஸ்ட்டுக்குரிய ஆன்சர் இரநூத்தி நாற்பத்தி மூணு, இரநூத்தி நாற்பத்தி நாலு. இரநூத்தி நாற்பத்தி மூணில் இதில் ஒரு நாலு பாயிண்ட் மார்க் பண்ணிவிடுங்க. இரநூத்தி நாற்பத்தி நாலில் இதில் ஒரு நாலு பாயிண்ட் மார்க் பண்ணிடுங்க. செகண்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம்.
மூன்றுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.